இது Shakti Campus Super Star 2025.
Sakthi எஃப்எம்மின் Shakti campus super star நம் நாட்டின் பாடும் திறமையுள்ள இளவல்களை இனங்கண்டு அவர்களின் திறமைகளை உலகறியச் செய்யும் பிரம்மாண்ட number 1 radio reality show. Shakthi campus super star மகுடத்தை வெல்வதற்கான மாபெரும் இறுதிப் போட்டி கொழும்பு மருதானை ட்ரேஸ் சிட்டி வளாகத்தில் இன்று மாலை ஆரம்பமானது. நாடளாவிய ரீதியிலுள்ள அரச மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களிலிருந்து குரல் தேர்வில் கலந்து கொண்டவர்களில் 100 போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களில் 6 மாபெரும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியிருந்தனர். பருத்தித்துறையைச் சேர்ந்த கிருஷ்ணாகரன் தர்ஷிகா, மட்டக்களப்பைச் சேர்ந்த கம்ஷிகா நளினராஜ், கல்முனையைச் சேர்ந்த வேதிகா ராஜு, கண்டியைச் சேர்ந்த பூர்விஜயந்த் சிவராஜா, வெள்ளவத்தையைச் சேர்ந்த தர்ஷன் சஞ்சீஸ்குமார், மட்டக்களப்பைச் சேர்ந்த மீனுஜா சங்கர் ஆகிய அறுவரும் இந்த பிரம்மாண்ட மேடையில் தமது திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தி வருகின்றனர்.
நான் கால்கள் கொண்ட தென்றல் நடமாடும் சாலை மின்ன, நான் கூந்தல் கொண்ட மேகம் நலமாக பாடும் ராகம். சூரியன் வந்து வாவெனும் போது, சூரியன் வந்து வாவெனும் போது.
SHAKTHI campus super star மாபெரும் இறுதிப் போட்டியில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியல், MBC ஊடக வலையமைப்பின் பிரதான செயற்பாட்டு அதிகாரி புத்தி விக்ரமநாயக்க, சக்தி எஃப்எம்மின் அலைவரிசை பிரதானி அஜய் டைட்டஸ் அலெக்சாண்டர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பலரும் பங்கேற்றுள்ளனர்.
You know, this is proof of the power of an idea.
ஒரு எண்ணக்கருவின் வலிமையை இந்த நிகழ்ச்சி பிரதிபலிக்கின்றது. சுமார் 6 மாதங்களுக்கு முன்னதாக நிறுவனத்தின் பிரதான செயற்பாட்டு அதிகாரி புத்தி விக்ரமநாயக்கவுடன் அஜய் மற்றும் அவரது அணியினர் கேம்பஸ் சூப்பர் ஸ்டார் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் அது மிகவும் சிறு எண்ணக்கருவாக இருந்தது. இன்று அந்த எண்ணக்கரு நாடளாவிய ரீதியில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு வலுவான களத்தை அமைத்துக் கொடுத்துள்ளது. அவர்களது திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்கியுள்ளது. சுமார் 1500 போட்டியாளர்களில் இருந்து கடுமையான போட்டிக்கு பின்னர் 6 பேர் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியுள்ளனர். நான் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட வேண்டிய தேவையுள்ளது. நிறுவனத்தின் பிரதம நடவடிக்கை அதிகாரி புத்தி விக்ரமநாயக்க தற்போதே இந்த யோசனையை முன்வைத்தார். இந்த போட்டியில் முதல் 3 இடங்களை பெற்றுக்கொள்ளும் வெற்றியாளர்கள் நேரடியாகவே சக்தி கிரவுனுக்கு தகைமையை பெறுவார்கள் என நாம் தற்போது தீர்மானித்தோம்.
Will automatically qualify For Shakti Crown.
Wow! Superb.
Good luck, guys. Have a wonderful evening.
Theni காத்தோட தேன தளிச்சாலே தேனாக என் நெஞ்ச கொத்தி விட்டா.
தாமரை இலை நீ நீதானா, தனியொரு அன்பு நீதானா.
SHAKTHI CAMPUS SUPER STAR Grand Finale.